தெற்கு ரயில்வே மண்டலத்தை பொறுத்தவரை மொத்தமாக 6 ரயில்வே கோட்டங்கள் உள்ளது. இதில் எங்கெல்லாம் புதியதாக ரயில்களை பராமரிக்கக்கூடிய பிட்லைன் அமைக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்று தெரியுமா? இதில் தமிழ்நாட்டின் பல்வேறு புதிய முனையங்கள் தொடர்பான தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் எதிர்பாராத பல்வேறு பகுதிகளும் இதில் இடம்பெற்றுள்ளது. மேலும் ஒரு சில கோட்டங்கள்ல பிட்லைன் பரிந்துரை எதுவுமே கிடையாது. எந்தெந்த இடங்கள்ல எவ்வளவு பெட்டிகளை பராமரிப்பு செய்யும் வகையில இதனை அமைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள் என்றுதான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலில் இந்த பிட்லைன் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு நாம் வீடியோவுக்கு செல்வோம். பிட்லைன் என்பது ரயில்களை பராமரிக்கக்கூடிய ஒரு பகுதி. எப்படி பேருந்துகளுக்கு ஷெட் அப்படின்னு ஒன்று இருக்குதோ அதே மாதிரி ரயில் பெட்டிகளை பராமரிப்பதற்கான ஒரு இடம் தான் இந்த பிட்லைன். எப்படி ரயில் என்ஜின்களை பராமரிப்பதற்கு லோகோமோட்டிவ் ஷெட் தனியா இருக்கோ அதே மாதிரி கோச்சஸை பராமரிப்பதற்கான ஒரு பகுதி தான் இந்த பிட்லைன். இந்த பிட்லைன் இருக்கக்கூடிய நிலையங்கள்ல இருந்து தான் பெரும்பாலான ரயில்கள் புறப்படும். குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தூத்துக்குடி, நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, சென்னை, திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் தான் குறிப்பான பல்வேறு ரயில்கள் புறப்பட்டு செல்வதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அப்படி பிட்லைன் இல்லை என்றால் பிட்லைன் இருக்கக்கூடிய ஊர்களிலிருந்து புறப்படக்கூடிய ரயில்களுடன் பெட்டி பகிர்மானம் செய்து அந்த ரயிலை இயக்குவாங்க. பெரும்பாலான ரயில்களுக்கு பிரைமரி மெயின்டெனன்ஸ் மட்டும்தான் நடக்கும். குறிப்பிட்ட நீண்ட தூர ரயில்களுக்கு செகண்டரி மெயின்டெனன்ஸ், அதாவது ரயில் புறப்பட்டு சென்று சேரக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய அந்த பிட்லைனையும் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு செஞ்சு தான் அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வச்சிருக்காங்க. ஐசி பெட்டிகளுக்கு இவ்வளவு கிலோமீட்டர், LHB பெட்டிகளுக்கு இவ்வளவு கிலோமீட்டர் அப்படின்னு. இதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் இந்த பிட் லைன். இது பல்வேறு பகுதிகளில் முக்கியமான ரயில் நிலையங்கள்ல மட்டும்தான் இப்போ இருக்குது. இது தொடர்பாக RTI என்று அழைக்கப்படும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக நாம் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதற்கு ரயில்வே சார்பாக பதில் கொடுத்திருக்கிறாங்க. அதில் தெற்கு ரயில்வேயின் 6 ரயில்வே கோட்டங்களிலும் எங்கெல்லாம் நீங்கள் பிட்லைன் அமைக்க பரிந்துரை செய்துள்ளீர்கள் மற்றும் எங்கெல்லாம் பிட்லைன் அமைப்பதற்கு சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, இது தொடர்பான ஒரு கேள்வியை தான் நம்ம கேட்டிருந்தோம். அதற்கான முறையான பதிலையும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக கொடுத்திருக்கிறாங்க. தெற்கு ரயில்வே மண்டலத்தை பொறுத்தவரை மொத்தமாக 6 கோட்டங்கள் உள்ளது. சென்னை, மதுரை, திருவனந்தபுரம், சேலம், திருச்சிராப்பள்ளி, பாலக்காடு என இந்த 6 ரயில்வே கோட்டங்களிலும் தற்போது பல்வேறு பகுதிகளில் இந்த பிட்லைன் இருக்கின்றது. இந்த 6 ரயில்வே கோட்டங்களில் மொத்தமாக 4 ரயில்வே கோட்டங்களில் மட்டுமே புதிய பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க மற்றும் சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 2 ரயில்வே கோட்டங்களில் எந்த ஒரு புதிய பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்யப்படவில்லை. ஒன்று நமது தமிழ்நாட்டில் உள்ள திருச்சிராப்பள்ளி கோட்டம், மற்றொன்று கேரளாவில் உள்ள பாலக்காடு கோட்டம். இந்த 2 ரயில்வே கோட்டங்களிலும் எங்கும் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்யப்படவில்லை இது நாள் வரை. எனவே சென்னை, மதுரை, திருவனந்தபுரம், சேலம் இந்த 4 கோட்டங்களில் மட்டும்தான் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. முதலாவதாக சென்னை ரயில்வே கோட்டம் பற்றி பார்க்கலாம். சென்னை கோட்டத்தை பொறுத்தவரை சென்னையில் தற்போது 3 முனையங்கள் இருக்கின்றது. சென்னை சென்ட்ரல், சென்னை எழும்பூர், தாம்பரம். நான்காவது முனையமாக பெரம்பூர் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பூரை நான்காவது முனையமாக மாற்றும் வகையில் இங்குதான் பிட்லைன் அமைப்பதற்கு சென்னை கோட்டம் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. பெரம்பூரில் மொத்தமாக 3 பிட்லைன் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
580 மீட்டர் நீளத்துல இந்த 3 பிட்லைன்களும் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ICF வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை 26 பெட்டிகள் வரை பராமரிக்க முடியும். அதே போலவே LHB வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை 24 பெட்டிகள் வரை பராமரிக்க முடியும் இந்த பிட்லைன் மூலமாக. இதற்கான ஒரு பரிந்துரையும் இப்போது ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இது மிக விரைவில் சாங்ஷன் பண்ணி அதுக்கான ஃபண்ட் எல்லாமே ரயில்வே போர்டு சார்பாக அலாட் பண்ணுவாங்க. இரண்டாவது கோட்டம் சேலம் கோட்டம். சேலம் கோட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூரின் இரண்டாவது முனையமாக போத்தனூர் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 3 ஆண்டுகளில் போத்தனூர் கோயம்புத்தூரின் இரண்டாவது முனையமாக மாற்றப்பட உள்ளது. அதன் தொடர்ச்சியாக போத்தனூர் சந்திப்பில் 2 பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. 575 மீட்டர் நீளத்தில் இந்த பிட்லைன்கள் அமைக்கப்பட உள்ளது. இந்த பிட்லைனை பொறுத்தவரை ICF வகையிலான பெட்டிகளை 25 பெட்டிகளை வரை பராமரிக்க முடியும். அதே LHB வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை 23 பெட்டிகள் வரை பராமரிப்பு செய்ய முடியும். போத்தனூர் தான் கோயம்புத்தூரின் அடுத்த முனையமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அங்குதான் இந்த 2 பிட்லைன்களும் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதுவும் மிக விரைவில் சாங்ஷன் பண்ணிடுவாங்க. ஏனென்றால் கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான டிராபிக் இருக்கு. எந்த ஒரு புது ட்ரெயின்ஸுமே கோயம்புத்தூர்ல இருந்து இன்ட்ரடக்ஷன் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்குது. சேலம் ரயில்வே கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் தலைமையிடமாக இருந்தாலும் சேலத்தில் இப்போது வரை பிட்லைன் என்பதே கிடையாது. ஈரோடு, கோயம்புத்தூர் மட்டுமே உள்ளது. மூன்றாவதாக தற்போது போத்தனூரில் வர இருக்கின்றது. பொதுவாக இந்த பிட்லைன் எங்கு இருக்கின்றதோ அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்குவது, அதாவது புறப்படும் நிலையமாக அதுதான் இருக்கும். மூன்றாவது கோட்டம் மதுரை கோட்டம். மதுரை கோட்டத்தை பொறுத்தவரை ராமேஸ்வரத்தில் பிட்லைன் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தை பொறுத்தவரை ஏற்கனவே 2 பிட்லைன் தற்போது அங்கு இருக்கின்றது. தற்போது கூடுதலாக ஒரு பிட்லைன் அமைப்பதற்கும் பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த பிட்லைன் அமைக்கப்படும் பொழுது அது மூன்றாவது பிட்லைனாக ராமேஸ்வரத்துக்கு இருக்கும். 574 மீட்டர் நீளத்தில் இந்த ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதன் மூலமாக ICF வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை 25 பெட்டிகள் வரை பராமரிக்க முடியும். அதே LHB வகையிலான பெட்டிகளை பொறுத்தவரை 23 பெட்டிகள் வரை இந்த பிட்லைனில் பராமரிக்க முடியும். இதில் நம்ம முன்னாடி குறிப்பிட்டிருந்தோம், ஏற்கனவே ராமேஸ்வரத்தில் 2 பிட்லைன் இருக்கு அப்படின்னு. அந்த 2 பிட்லைனுமே பாத்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு தான் புதிதாக மீண்டும் இடித்து விட்டு கட்டமைத்தாங்க. எனவே இந்த 2 பிட்லைனுமே பாத்தீங்கன்னா இப்போ புது பிட்லைன் தான் இருக்குது. அடிஷனலா மூணாவது ஒரு பிட்லைன் பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம்ல கொண்டு வருவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதுவும் மிக விரைவில் சாங்ஷன் பண்ணிடுவாங்க. நான்காவது கோட்டம் திருவனந்தபுரம் கோட்டம். திருவனந்தபுரம் கோட்டத்தை பொறுத்தவரை ஏற்கனவே நாகர்கோவில்ல அதிக அளவிலான பிட்லைன் பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ கேரளாவை மையமாக வைத்து கேரளாவோட 2 புதிய முனையங்களையும் புதிய பிட்லைன் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. திருவனந்தபுரம் சவுத், அதாவது நேமம் ரயில் நிலையத்தில் ஒரு பிட்லைன் புதிதாக அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. 649 மீட்டர் நீளத்தில் இந்த பிட்லைனை அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதன் மூலமாக 29 ICF வகையிலான பெட்டிகளையும் 26 LHB வகையிலான பெட்டிகளையும் இந்த பிட்லைன் மூலமாக பராமரிப்பு செய்ய முடியும் அப்படிங்கிறதுல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதே போலவே மற்றொன்று திருவனந்தபுரம் நார்த், அதாவது கொச்சுவேலி ரயில் நிலையம், இங்கும் ஒரு பிட்லைன் புதிதாக அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. 580 மீட்டர் நீளத்தில் 26 IC வகையிலான பெட்டிகளையும் 24 LHB வகையிலான பெட்டிகளையும் இந்த பிட்லைன் மூலமாக பராமரிக்க முடியும். இதற்கும் பாத்தீங்கன்னா ரயில்வே வாரியத்துக்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதுல திருவனந்தபுரம் சவுத் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா இந்த புதுசா ப்ரப்போஸ் பண்ணிருக்க பிட்லைன்ங்கிறது மூணாவது பிட்லைனா தான் வரப்போகுது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டுக்கு பாத்தீங்கன்னா இங்க ஒர்க்ஸ் போயிட்டு இருக்குது. அதை இப்ப நம்ம பார்க்கலாம். அண்ட் ஆல்ரெடி சாங்ஷன் பண்ணி எங்கெல்லாம் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கும் ரயில்வே சார்பாக பதில் கொடுத்திருக்காங்க.
ஆல்ரெடி சாங்ஷன் பண்ண பிட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வே கீழே கேரளாவில் தான் இப்போ ஆல்ரெடி சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. திருவனந்தபுரம் ரயில்வே கோட்டத்தில் திருவனந்தபுரம் சவுத் நேமம் ரயில் நிலையத்தில் 649 மீட்டர் நீளத்தில் 2 பிட்லைன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அமைப்பதற்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதற்கான ஒர்க்ஸ்மே இப்போ நடந்துட்டு இருக்குது. நான் டிஸ்பிளேல போடுறேன் பாருங்க பிக்சர். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 2 பிட்லைனுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் வந்து இப்போ திருவனந்தபுரம் சவுத் ஸ்டேஷன் நடந்துட்டு இருக்குது. இப்போ அடிஷ்னலாக மூணாவதா பார்த்தீங்கன்னா ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு திட்டமிட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அதே 649 மீட்டர் நீளத்தில் தான் அமைப்பதற்கு திட்டமிட்டு இருக்காங்க. திருவனந்தபுரத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3 முனையம் வரப்போகுது. Thiruvananthapuram central, Thiruvananthapuram south, Thiruvananthapuram north. இந்த 3 ஸ்டேஷனை மையமாக வச்சு தான் பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்க போறாங்க. அதற்கேற்றாற்போல பராமரிப்பு வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதனால திருவனந்தபுரம் சவுத்தில் 2 பிட்லைன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டு இருக்கு. மூணாவதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு அப்ரூவல் கிடைச்ச பிறகு அதுக்கான ஒர்க்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே போல பாலக்காடு ரயில்வே கோட்டத்திலும் புதிதாக ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு ஏற்கனவே சாங்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கான ஒர்க்ஸுமே இப்போ பாலக்காடு டவுன் ஸ்டேஷன்ல போயிட்டு இருக்கு. பாலக்காடை பொறுத்த வரைக்கும் பாலக்காட்டில் இப்போ வரைக்குமே பிட்லைன் கிடையாது. ஷோர்னூர், மங்களூர்ல மட்டும்தான் இருக்குது. இதனால பாலக்காட்டுல இருந்து எந்த ஒரு பகுதிக்குமே நேரடி ரயில்கள் என்பதே கிடையாது. இதனை மையப்படுத்தி பாலக்காடு டவுன் நிலையத்தில் புதிதாக பிட்லைன் அமைப்பதற்கு திட்டமிட்டாங்க. அதன்படி 580 மீட்டர் நீளத்தில் புதியதாக ஒரு பிட்லைன் அமைப்பதற்கு ஏற்கனவே ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கினாங்க. அதற்கான பணிகளுமே இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆனா பணிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா தான் போயிட்டு இருக்கு பாலக்காடு டவுன் ஸ்டேஷன்ல. இதுதான் ரயில்வே துறை நமக்கு கொடுத்த ஒரு பதில். அதாவது புதிதாக எங்கெல்லாம் பிட்லைன் அமைப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க, அதே போலவே எங்கெல்லாம் அமைப்பதற்கு ஏற்கனவே சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பான கேள்விக்கு ரயில்வே துறை சார்பாக பதில் கொடுத்திருக்கிறாங்க. மொத்தமாக 4 கோட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் பிட்லைன் அமைப்பதற்கு ரயில்வே வாரியத்துக்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே ரயில்வே வாரியத்தின் சார்பாக ஒப்புதல் வழங்கிய பிறகு அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் எல்லாமே துவங்குவாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.